POTHIGAIMALAR Web டிவிக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. மரக்காணம் பேரூராட்சியில் நவீன மீன் மார்க்கெட் அமைப்பது குறித்து விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் துரை ரவிக்குமார் அதிகாரிகளுடன் நேரில் சென்று பார்வையிட்டு இடங்களை ஆய்வு செய்தார். அது குறித்த வீடியோ காட்சிகளை நாம் தற்போது பார்ப்போம் வாருங்கள்.
ஆமாம்.
கட்டிட்டு நீங்க ஒரு டாய்லெட் ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டு ரிவைஸ் எஸ்டிமேட் போடுறது.
ஆமாம். ஆமாம் ஆமாம்.
சரி சார், கொஞ்சம் அமௌண்ட்.
பீட மேடை மாதிரி இருந்ததுன்னா அதில் உட்காந்துருந்ததுன்னா வாங்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி சார். சரி சார்.
நல்லா. ஆமாம்.
இங்கே வந்து ஒரு சின்ன ட்ரைன் ஒன்று ஒரு சோப் பிட்டு 1க்கு 2 சோப் பிட்டு அங்கே கொடுத்துட்டு அங்கே ஃபில்டர் பண்ணி அங்கே டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி வண்டி வச்சிருக்க மாதிரி இருக்கும்.
ட்ரைனிங். போட்டு ஆமாம், அது மாதிரி எடுத்துங்க.
ஷீட்டு மட்டும் வந்து நல்ல ஹைட்டு வந்து ஒரு சரிங்க சார்.
ஆமாம் சார், இந்த ஷீட் வேணாம். இது வந்து ஒரே வெயிலில் ரொம்ப இதுவாக இருக்குல்ல, தகர
நம்ம ஹைட்டு தூக்கிடுறோம் சார்.
இது ஹைட்டு தூக்கிடுங்க.
நம்ம
இந்த ஷீட் வேணாம்.
சரிங்க சார்.
அந்த இந்த ப்ரூஃப், அதாவது ஹீட்டு உள்ளார வராத மாதிரி இப்போ இந்த ஷீட் இருக்கு பாருங்க.
சரிங்க சார்.
அந்த கடை வச்சிருக்கவங்கள முதல்ல கணக்கெடுத்துங்க.
சரிங்க சார். 70 கடை இருக்குன்னு சொன்னாங்க சார்.
ஆமாம், அவங்கள பேரெல்லாம் நீங்கள் முதல்ல எனுமரேட் பண்ணிக்கிட்டு, ஏன்னா அவங்களுக்கு தான் திருப்பி அலாட் பண்ணுவாங்க.
ஓகே சார். ஆமாம், அது ஒன்று.
நீங்கள் அது பார்த்துக்கோங்க.
சரிங்க சார்.
அதுக்கு எங்கெங்கே வச்சுருக்காங்களோ
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. கடைக்கு ஒரு டேப்.
ஒரு டேப்பு இதை நல்லா மேடையாக ஆக்கி அதில் உட்காந்து பண்ண மாதிரி. இது வெயிலில் உஷ்ணமாக இருக்குது இந்த ஷீட்டு, அது இல்லாமல் உஷ்ணம் வராத மாதிரியான ஷீட்டு. ஒரு ஃபேனும் போட்டுடலாம் சார் உள்ளார.
சரிங்க சார். சரிங்க சார்.
உங்களுக்கு தண்ணி வசதி, பாத்ரூம் வசதி, ஃபேனும் போட சொல்கிறோம் உட்காந்து. புரியுதா? போதுமா? இந்த ஷீட்டும் வந்து வெயில் சுடாத மாதிரி ஷீட்டை போட்டு லைட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோம். ஓகே ரைட்டு. ஆனால் இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு இது கட்டி கொடுப்பாங்க, அதில் கொண்டு நீங்கள் போடணும். இப்போ டிஸ்போசலு, டாய்லெட் இதெல்லாம் இங்கே பண்ணிடலாம் சார். இங்கே பண்ணிடலாம் சார்.
சரிங்க சார்.
க்ளீனிங்க்கு அது மாதிரி இதெல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுட்டு மீன் வாங்குறாங்கன்னா அங்கே க்ளீன் பண்ணாமல் இங்கே க்ளீன் பண்ணுறதுக்கு க்ளீன் பண்ணுறவங்க 1-2 பேர் தான் சார் இருப்பாங்க.
சரிங்க சார். ஓகே சார். ஆமாம் சார், ஆமாம் சார்.
அவங்கள இங்கே அக்கமடேட் பண்ணிட்டீங்கன்னா அதே மாதிரி டாய்லெட்டு இதெல்லாம் இங்கே பண்ணி போட்டு விட்டுருங்க.
இந்த பக்கம் போட்டுடலாம் சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web டிவியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.